இன்று நம்மளிடம் பெரிதும் பேசப்படுற விஷயம், அதுவும் பரபரப்பா நடந்து கொண்டிருக்க விஷயம், பல பேரோட மனசை கஷ்டப்படுத்திய ஒரு விஷயம். ஒரு மனுஷனை எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்னா அதுக்குன்னு அவனை மேலும் மேலும் அடிச்சுக்கிட்டே இருக்கலாமா? இப்படி பல விஷயங்களை நம்மளோட மனசுல கேள்வியா கேட்கும்போது நாம் என்ன செய்வது? ரீசெண்டா நடந்துட்டு இருக்க ஒலிம்பிக்ஸ் போட்டி, அதாவது பாரிஸ்ல ஒலிம்பிக்ஸ் போட்டியான 2024ல பல வீரர்கள் வீராங்கனைகள் மற்றும் பல நாடுல இருந்து பல போட்டிகள்ல பங்கு பெற்று வராங்க. இந்த தருணத்துல பெண்கள் மல்யுத்தம், அதாவது ரெஸ்லிங் போட்டியில இருந்து ஒரு வீராங்கனையை டிஸ்குவாலிஃபை செஞ்சிருக்காங்க. காரணம், வெறும் 100 கிராம். வெறும் 100 கிராம் எடையில இருந்து ஒரு பொண்ணை டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்கலாமா? 50 கிலோ இருக்க வேண்டிய ஒரு இடத்துல 100 கிராம் எக்ஸ்ட்ராவா இருக்குன்னு சொல்லி ஒரு பெண்ணை டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்காங்க. இதுக்கு சமூக வலைதளங்கள்ல பல தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் அந்த பெண்ணுக்கு ஆதரவு அளிச்சிட்டு வராங்க. அவங்க வேற யாரும் இல்ல, vinesh phogat அவர்கள். இதனால மனமுடைந்த vinesh phogat தன்னுடைய சமூக வலைதளத்துல, நான் தோத்துட்டேன், என் கனவு தைரியம் எல்லாம் உடஞ்சு போச்சு, எனக்கு இதுக்கு மேல ஸ்ட்ரென்த் இல்ல, சோ குட் பை ரெஸ்லிங் அப்படின்னு மனமுருகி பதிவிட்டிருக்காங்க. வெறும் 100 கிராம் வெயிட்னால ஒரு மனுஷனோட பல நாள் கனவு இங்க சிதைக்கப்பட்டிருக்கு. Vinesh Phogathோட கனவான ஒலிம்பிக்ஸ் போட்டிகள், அவங்களோட கலந்து கொண்ட இந்த ஒலிம்பிக் போட்டிகளை அவங்களோட கனவு சிதைக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். தோல்வி என்பது வெற்றிக்கு முதற்படின்னு சொல்லுவாங்க. பல வருஷங்களா தன்னுடைய கனவு உழைப்பையும் படிப்படியா உயர்த்தி வந்த vinesh phogat, நீங்க ஒரு மாபெரும் வெற்றியாளர். இந்த முயற்சியும் நம்பிக்கையும் இருக்கும்போது எந்த செயலுமே தோற்காது. வள்ளுவன் சொல்லுவானே, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இது வள்ளுவனின் வாக்கு. vinesh phogat மாதிரி பல சாதனையாளர்கள் சந்திக்கும் ஒரு நிலை தான் இது. இங்க ஜெயிச்சவன் தான் எல்லாம் அப்படின்னு எதுவும் இல்லை. இந்த சொசைட்டில நம்மள அப்படி பழக்கி வச்சிருக்காங்க. பழங்காலத்துல இருந்து ஒரு பழக்கம் இருக்கு. இங்க எல்லாமே இந்த சொசைட்டி பழகுனதை நமக்கும் பழகி கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு சின்ன வயசுல இருந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னா ரிசல்ட். அதாவது 10th, 12th, JEE, NEET, UPSC, TNPSC, ஏன் எலெக்ஷன் ரிசல்ட் முத கொண்டுமே இந்த ரிசல்ட் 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 அதால தாங்க பெரும் பிரச்சனையா இருக்கு. உதாரணத்துக்கு ரிசல்ட்டை வெறும் மார்க்காவும் நம்பராகவும் பார்த்தா இங்க எந்த பிரச்சனையும் இல்லை. அதையும் தாண்டி இங்க வெற்றியாகவும் தோல்வியாகவும் மட்டும்தான் இந்த ரிசல்ட்டை பாக்குறாங்க. வெற்றின்னு சொல்லும்போது அது நல்ல விஷயமா இருக்குது, தோல்வின்னு சொல்லும்போது அது கெட்ட விஷயமா இருக்கு. இந்த வெற்றி தோல்வியை வெறும் மார்க்கால பார்த்தா, ஒரு நம்பரா பார்த்தா எந்த ஒரு விஷயமும் பிரச்சனையாவே இருக்காது. எந்த மார்க்காலும் எந்த ஒரு நம்பராலுமே நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்க, அதோட சேர்த்து ஹார்ட் ஒர்க்கு நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஏன் யார் பார்க்கலனாலும் சரி, இந்த யூனிவர்ஸ் உங்களோட விஷயத்த பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த யூனிவர்ஸ் உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். சொல்லுவாங்களே, God sees the truth but waits. Tolstoy அப்பவே சொல்லியிருக்காரு. ஜெயிச்சவங்க மட்டும் பேசுற இந்த உலகத்துல தகுதி நீக்கமான உங்களை பத்தி இந்த உலகமே ஒரு புரட்சி பண்ணிட்டு இருக்கு. சோ vinesh phogat, ஓய்வு என்பது ஒரு முடிவல்ல, அதே போல் ஆழ்கடலுக்கு ஒரு எல்லை இல்லை.
So Vinesh Phogat cheer up. இதனால என்ன சொல்றேன்னா, vinesh phogat நீங்க எப்போதுமே ஒரு வெற்றியாளர் தான். vinesh phogat நீங்க இதையெல்லாம் தாண்டி ஒரு வெற்றியாளரா இந்த இடத்துல இருந்திருந்தா கூட உங்க பேர் இந்த நாட்டுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க, அந்த காரணத்துக்காக இந்த உலகம் முழுக்க நீங்க பரவி இருக்கீங்க. உங்க பேர் இந்த உலகம் முழுக்க ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. எண்ணற்ற மக்கள் அன்பும் ஆதரவும் கொடுத்து வராங்க. ஒலிம்பிக் வெற்றியை விட இந்த நாட்டின் வெற்றின்னு ஒண்ணு இருக்கு, அதாவது உலகத்தின் வெற்றி. நீங்க இந்த உலகத்தையே ஜெயிச்சிட்டீங்க. vinesh phogat நீங்க எப்போதுமே ஒரு வெற்றியாளர் தான். நன்றி.